بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون. صدق الله. وقال سيدنا رسول الله صلى الله عليه وآله وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சகோதரர்களான சகல நபிமார்களும் ரசூல்மார்கள் மற்றும் அவர்களுடைய பரிசுத்தமான மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபூ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் மீது என்றென்றும் நிலைநிற்கட்டுமாக. இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்துலக இஸ்லாமியர்கள் சகலருக்கும் அல்லாஹ்வுடைய அருளும் அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான ஷஃபாஅத்தும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்ததாக. வல்லவன் அல்லாஹ் தஆலா எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக இவ்வுலகில் நாங்கள் எவ்வாறு வாழ்ந்துவிட்டு மறு உலகம் நோக்கி பயணிக்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றோமோ அதற்கேற்றாற்போல் எங்களுடைய வாழ்க்கைகளை வடிவமைத்துக் கொள்வதற்கு முடிந்த அளவு முயற்சி செய்ய வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் வசியத்தை நல்ல உபதேசம் செய்து கொண்டார்கள். சூரா ஆல இம்ரானுடைய நூற்றி பத்தாவது வசனம் சொல்கின்ற செய்தி, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அவ்வாறு ஈமான் கொண்டவர்கள் நல்லதை சொல்ல வேண்டும், தீயதை தடுக்க வேண்டும். அது இந்த சமூகத்தின் சிறந்த சமூகம் என்பதற்கான சான்று என்று அல்லாஹ் தஆலா சொல்வான்.
அதே போன்று முஸ்லிமில் பதிவாக இருக்கின்ற நபிமொழியின் அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்றை யாராவது கண்டால் அவர் முடிந்த அளவு அவரை கையால் தடுக்க வேண்டும், நாவால் தடுக்க வேண்டும். இயலாத ஒன்று அவர் இயலாத கட்டத்தில் அவர் மனதால் வெறுத்து ஒதுங்கி வாழ வேண்டும் என்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்வார்கள். ஆக குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி, நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று, மறக்கப்பட வேண்டிய ஒன்று, தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று எந்த கோணத்தில் வெளிப்பட்டாலும் அதனை நாங்கள் முஸ்லிம்கள், முஃமினூன்கள் அவர்களால் இயன்ற அளவு அதை தடுப்பதற்குரிய வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பணிக்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையும் அல் குர்ஆனும். அந்த வகையில் நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை நிராகரிப்பது நம்பகரமான ஒரு தகவல் என்று ஊர்ஜிதமாக்கப்பட்ட பின்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழியை, அந்த செய்தியை எந்த காரணம் கொண்டும் நிராகரிக்க கூடாது, தடுத்து நிறுத்தக்கூடாது, அது ஹதீஸ் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாம் எங்களுக்கு பணிக்குகின்ற ஒரு விஷயம். அவ்வாறு யாராவது எங்காவது சஹீஹான ஹதீஸ் என்று நிரூபிக்கப்பட்ட பிறகு அது ஏதோ ஒரு காரணத்தை கூறி இது ஹதீஸாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நிராகரிக்கப்படுமாக இருந்தால், அது புறந்தள்ளப்படுமாக இருந்தால், அது முன்கரான ஒரு விடயங்களுக்குள் உள்ளா உட்படுத்தப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நிராகரிக்கப்பட வேண்டிய செய்தி. அந்த அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டு இது சஹீஹான ஹதீஸ் தான் என்று வலுவாக ஊர்ஜிதப்பட்ட பிறகு இன்று நம் மத்தியில் பல ஹதீஸ்கள் இது குர்ஆனுக்கு முரணாக இருக்கிறது, இது ஒரு ஹதீஸ் இன்னும் ஒரு ஹதீஸுக்கு முரண்படுகிறது, இது மனித புத்திக்கு அங்கீகரிக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது என்று பல காரணங்கள் கூறி அது ஹதீஸாக சஹீஹான ஹதீஸாக இருந்தாலும் சரிதான், அது புகாரியில் அல்ல எந்த நூலில் பதிவாக இருந்தாலும் சரிதான், அது ஹதீஸாக முடியாது என்று தீர்ப்பளித்து அந்த ஹதீஸை பதிவு செய்தவர்கள், அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டவர்கள் இதெல்லாம் சாபமிடுகிற சாபக்கேடு மிகுந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தி அல்லது பல செய்தி, இது புகாரில் மட்டுமல்ல வேறு எந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் சரிதான், அது சஹீஹானதுதான் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட பிறகு அதனை நிராகரிக்கின்ற தகுதி இந்த முஸ்லிம்கள் யாருக்கும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யாராவது முற்படுவாராக இருந்தால், புகாரில் பதிவாக இருக்கின்ற ஹதீஸ் அது நபிமொழி சஹீஹாக இருந்தாலும் சரிதான், அதனை நாங்கள் குர்ஆனுக்கு முரண்படுகின்றது என்ற காரணம் கூறி அல்லது வேறு ஏதாவது காரணம் கூறி அதை நிராகரிக்க முற்படுவோமாக இருந்தால் அது வஹியை அது வஹியை நிராகரிக்க நிராகரிக்கத்தக்க ஒரு செயலாக மாறும் என்பது எங்களுக்கு பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்களை மறுக்குகின்ற செய்தி என்பது இன்று நேற்று உண்டான ஒரு விஷயம் அல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அது முஸ்லிம் அஹ்மது போன்ற நபிமொழிகள் கிரந்தத்தில் பதிவாயிருக்கும், இதுவும் ஒரு சஹீஹான நபிமொழி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற எல்லா செய்திகளையும் எழுத ஆரம்பித்து விடுவார்கள் சஹாபாக்கள். அப்பொழுது குறைஷி காபிர்கள் சொல்லுவார்கள், அவர்தான் ஒரு மனிதராட்சி, அவர் கோபப்படலாம், அவர் சந்தோஷப்படலாம், அவர்கள் நல்லது நிகழலாம், கெட்டது நிகழலாம், அவர் ஒரு மனிதர் என்ற வகையில் அவர்கள் பல நிகழ்வுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறல்லவா, பிறகு எப்படி நீங்கள் அவர் சொல்கின்ற எல்லாவற்றையும் நீங்கள் எழுதுவதற்கு முந்தியடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகளை எழுத முற்பட்ட சஹாபாக்களுக்கு குறைஷி காபிர்கள் தடை விதிப்பார்கள். அதனை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைப்பார்கள். யா ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு குற்றச்சாட்டு நிகழ்கிறது, இதற்கு என்ன சொல்வது என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாயை சுட்டிக்காட்டி சொல்வார்கள், இந்த வாயிலிருந்து வெளிப்படுகின்ற அத்துணையையும் நீங்கள் எழுதுங்கள், ஏனென்றால் என்னுடைய வாயிலிருந்து சத்தியத்தை தவிர வேறு எதுவும் வெளிப்படாது என்று சொல்வார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு அந்த நபிமொழிக்கு ஏற்ற வகையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், அவர்களுடைய குணாதிசயங்கள் போன்ற எல்லாமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்படுகிற அத்துணை விஷயங்களும் ஹதீஸ் என்ற அடிப்படையில் சஹாபாக்கள் எழுத ஆரம்பிப்பார்கள். இப்படி காலம் நகர்ந்து செல்கின்ற பொழுது இரண்டாம் நூற்றாண்டு, இன்றைக்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னர் என்று சொல்லலாம். அப்பொழுது ஒரு பிரச்சனை வருகிறது. குர்ஆன் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், ஹதீஸ் முற்று முழுதாக நிராகரிக்கப்பட வேண்டும். ஹதீஸ் என்ற ஒன்றை யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்வதென்றால் குர்ஆனை தவிர ஒரு ஒன்றை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற பிரச்சனை ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன் வருகிறது.
இது முஃதஸிலா, ஹவாரிஜ், ராஃபிதாக்கள், ஷியா என்று சொல்லப்படுகின்ற ராஃபிதாக்கள் என்கின்ற எந்தெந்த வழிகட்ட கொள்கைகள் எல்லாம் அன்றைய காலத்தில் இருந்ததோ அந்த வழிகட்ட கொள்கைகள் அத்துணையின் ஒரு சாராம்சமாக, அத்துணை வழிகட்ட இயக்கங்களுடைய ஒரு சாராம்சமாக இந்த குழு இயங்க ஆரம்பித்தது. குர்ஆனை மட்டும்தான் ஏற்க வேண்டும், ஹதீஸை துப்புரவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அப்பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதற்கு பதில் சொல்வார்கள், அதை நிராகரிப்பார்கள். அது நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று. குர்ஆன் மட்டுமல்ல, ஹதீஸும் ஏற்று ஆக வேண்டும். குர்ஆனை எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ அது போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செய்திகளையும் ஈமான் கொள்ள வேண்டும். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கட்டுப்படுங்கள் என்ற அல்லாஹ்வுடைய கூற்றுக்கு மாறாக, முரணாக, எதிராக, எதிரான குரலாக மாறும் என்று இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு பதில் கூறி நிராகரிப்பார்கள். அப்பொழுது ஏதோ அந்த ஒரு வகையில் அந்த பிரச்சனை இல்லாதொழிக்கப்படும். இப்படி இல்லாதொழிக்கப்பட்ட பிரச்சனை மீண்டும் தளர்ந்துவிடும். அது இமாமனா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்ற காலத்திலும் சுமார் கிட்டத்தட்ட ஐநூறு வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் வருகிறது அந்த பிரச்சனை. அப்பொழுது அதற்கு இமாமனா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்ற ஒரு கிதாபை எழுதி தொகுத்து இமாமனா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீண்டும் அவருடைய காலத்தில் எழுந்த அந்த பிரச்சனைக்கு முடிவு கூறுவார்கள். இருந்தாலும் அந்த பிரச்சனை முடிந்த பாடில்லை, என்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அது குறைஷிகள் மூலமாக எந்த குழு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த சமூகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளை சொல்லுகின்ற செய்திகள் எல்லாவற்றையும் எழுத வேண்டாம் என்று தடை விதித்ததோ அந்த சமூகத்துடைய மறுமுகமாக, மறுகுழுவாக, மறுவடிவமாக அது ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டில், ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டு அல்ல, இரண்டாம் நூற்றாண்டு, ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டில் அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகை பிரிந்து அப்படி ஒரு காலத்தில் அந்த பிரச்சனை தோன்றும். இரண்டாம் நூற்றாண்டு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இமாம்கள் பதில் சொல்லுவார்கள். ஆனாலும் அது பிரச்சனையை மூடி மறைந்து மூடி மறைந்து ஒளிந்து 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 என்றும் அஹ்லுல் குர்ஆன் என்கின்ற வடிவத்தில் அப்படி ஒரு குழு உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுடைய நிலைப்பாடு ஹதீஸ் மட்டும்தான் ஏற்கப்பட வேண்டும், குர்ஆன் மட்டும்தான் ஏற்கப்பட வேண்டும், ஹதீஸ் நிராகரிக்கப்பட வேண்டும், ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது என்பது அவர்களுடைய முடிவு.
இதற்கு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் வலுவான எதிர்ப்புகள் எழுகின்ற காரணத்தினால் இவர்களால் மும்முரமாக இவருடைய வளர முடியாமல் இருக்கிறது. இவருடைய வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. இவர்களால் வேகமாக முன்னெடுத்து செல்ல முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் வேறு வழிகளை கையாள முற்படுகிறார்கள். எப்படியெல்லாம் சென்றால் நம்முடைய நோக்கத்தை உரிய விதத்தில் சென்றடையலாம் என்று யோசிக்கின்ற பொழுது அதை உப குழுக்களை ஏற்படுத்துகின்றார்கள். அஹ்லுல் குர்ஆன் மூலமாக ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய அந்த குழுக்களின் மூலமாக உப குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு அவர்களுடைய தீர்மானத்தின் அடிப்படையில், அவர்களுடைய அந்தரங்க செய்திகளின் அடிப்படையில் அவர்கள் அஹ்லுல் குர்ஆனை வெளிப்படையாக இருக்க வேண்டும். அஹ்லுல் குர்ஆனாக அவர்கள் இருந்து கொண்டு அஹ்லுல் குர்ஆனை அவர்கள் முழுக்க முழுக்க நிராகரிக்க வேண்டும். எந்த குழுக்களுடைய மொத்த வடிவம், மொத்த முழு வடிவம் என்று சொன்னோமோ ஷியாக்கள் அவர்களை முழுமையாக இருக்க வேண்டும், ராஃபிதா எதிர்க்கப்பட வேண்டும், ஹவாரிஜ் எதிர்க்க வேண்டும், முஃதஸிலாக்கள் எதிர்க்கப்பட வேண்டும் என்று கடந்த காலத்தில் உள்ள எல்லா வகையான வழிகட்ட கூட்டங்களை எல்லாம் எதிர்த்து கொண்டு புது வடிவம் கொள்வதில், அதே நேரத்தில் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்று சொல்லுகின்ற அந்த அமை அமைப்பினருடைய கரங்களை உடைக்க வேண்டும், அவர்களுடைய குரல் வலைகள் நசுக்கப்பட வேண்டும். அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய கரங்களை உடைப்பதற்கும் அவருடைய குரல் வளங்கள் நசுக்கப்படுவதற்கும் என்னென்ன எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் அவர்கள் செய்வது. அஹ்லுல் குர்ஆனை எதிர்ப்பார்கள், முஃதஸிலாக்கள் எதிர்ப்பார்கள், ஹவாரிஜாக்கள் எதிர்ப்பார்கள், ஷியாக்கள் எதிர்ப்பார்கள், அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவை கூடுதலாக விமர்சிப்பார்கள். காரணம், அவர்கள் புது வடிவம் பெற்று வருகிறார்கள். அதனால் தன்னுடைய உயிரையும் அவர்கள் தியாகம் செய்வார்கள். இந்த குழுக்களை எல்லாம் அழித்தொழிப்பதற்கு தன்னுடைய உயிர்கள், சொத்து சுகங்கள் என்ன வேண்டுமோ அத்தனையும் அர்ப்பணம் செய்வார்கள். அதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனை என்ன தெரியுமா? ஒன்று, லயீஃபான ஹதீஸ் என்று சொல்லப்படுமாக இருந்தால், அறிஞர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ஹதீஸ் லயீஃப் என்று சொல்லப்படுமாக இருந்தால் அது ஹதீஸ் அல்ல என்று நிராகரிப்பது, முழுமையாக நிராகரிப்பது. லயீஃப் என்று சொன்னாலே அது ஹதீஸ் இல்லை என்ற ஒரு தோரணையை ஏற்படுத்துவது சமூகத்தில். இது என்று காற்று போல் பரவி இருக்கிறது. எங்கு குடியிருக்கின்றது என்று தெரியாத அளவுக்கு, யாரும் இது வடிவம் பூந்திருக்கின்றது என்று புரியாத அளவுக்கு. அதனால் தான் காற்று போல என்று சொன்னோம். காற்றை போல இது இல்லாத இடமில்லை என்று சொல்வதற்கு இந்த லயீஃபான ஹதீஸை அது ஹதீஸ் அல்ல என்று நிராகரிக்கின்ற மக்கள், இளைஞர்கள், படித்தவர்கள், பாமரர்கள் என்று முந்தியடித்துக் கொண்டு அவர்கள் வாழ்வதை எங்களால் காண முடிகிறது. இது நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்படி ஒரு நிலைப்பாடு இஸ்லாத்தில் இல்லை. லயீஃப் என்று சொல்லப்படுகின்ற ஹதீஸை அது ஹதீஸ் என்று மறுக்குகின்ற அதிகாரம் அது பிழையான அதிகாரம், பிழையான தீர்மானம். அதே போன்று அதிலிருந்து மற்றொரு நிலைப்பாடு, சஹீஹுல் புகாரியாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவுதான் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட நபிமொழியாக இருந்தாலும் சரிதான், அது குர்ஆனுக்கு மாற்றம், அது ஒன்றுக்கொன்று முரண்படுகிறது என்று கூறி அப்படி ஒரு பிரச்சனையை தோற்றுவித்து, அது புகாரியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, அவரும் மனிதர் தானே. குறைஷிகள் சொன்ன செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை நிராகரிப்பதற்காக அன்றைய காலத்தில் என்ன காரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விடயத்திலே அவர்கள் பதிவு செய்தார்களோ அதே விடயத்தை மையமாக வைத்து இங்கே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது சுமத்தாட்டப்படுகிறது. அவர் ஒரு சாதாரண மனிதர், அவர் நல்லது நிகழ்ந்திருக்கலாம், குறை நிகழ்ந்திருக்கலாம், அவர் சொல்வதெல்லாம் சரிதான் என்று எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்? அவர் சொல்லி பதிவு செய்த அத்துணை ஹதீஸ்களையும் சரிதான் என்று நீங்கள் ஆயாமல், அலசாமல், தேடாமல் நீங்கள் எப்படி அதை பின்பற்றுவீர்கள் என்ற கேள்வியை எழுப்பி சுமார் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஹதீஸ்கள் சஹீஹான ஹதீஸ்கள் என்று இற்றை வரைக்கும் உலக அறிஞர்களால் முஸ்லிம்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சுமார் முப்பத்தி நான்கு நபிமொழிகள் அது ஹதீஸ் இல்லை, அது மௌதுவானது, அது விட்டு காட்டப்பட்டது. அதுக்கும் அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது இன்றைய சமூகத்தில். சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகளை எல்லாம் திரட்டி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹான ஹதீஸ்களை மட்டும் என்று தெரிவு செய்து அல் ஜாமிஉ ஸஹீஹ் என்ற பெயரில் ஒரு கிதாப் கிரந்தத்தை தொகுப்பார்கள். அதற்கு தான் நாங்கள் புகாரி நபிமொழி கிரந்தம் என்று சொல்வோம். அதில் அவர்கள் உத்தரவாதம் அளிப்பார்கள், இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற பதிவு செய்திருக்கின்ற அத்துணை ஹதீஸும் சஹீஹ் தான், நான் இதில் சஹீஹை தவிர வேறு எதையும் எழுதவில்லை என்று அவர்கள் எழுதி வைத்திருப்பார்கள், அவர்கள் வாய்மொழிந்திருப்பார்கள். அதற்காக மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இந்த சமூகம் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த பேரறிஞர்களும் தான் தொகுத்திருக்கின்ற நூல்களை சமர்ப்பித்தார்கள். வாசித்து பாருங்கள், இதில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா, இதில் ஏதாவது திருத்தங்கள் இருக்கின்றதா என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சமகாலத்தில் வாழ்ந்த அறிஞர்களும் கொடுப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஹதீஸாக ஆய்வு செய்துவிட்டு அவர்கள் சான்றிதழ் வழங்குவார்கள், இதில் இருக்கின்ற அத்துணை ஹதீஸ்களும் சஹீஹானதான் என்று சொல்வார்கள். அங்கிருந்து அதற்கு பின் வந்த ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் வாழ்ந்த இஸ்லாமிய சமூகம் ஆய்வு செய்தது. இப்னு தைமியா ஆய்வு செய்தார், இப்னு பாஸ் ஆய்வு செய்தார், இப்னு தைமியா சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர், அவர் ஆய்வு செய்தார் சஹீஹுல் புகாரியை. இப்னு பாஸ் சமகாலத்து அறிஞர், சவுதி சவுதி அரேபியாவை சேர்ந்த அறிஞர், அவர் ஆய்வு செய்தார். இப்படி எல்லா காலத்திலும் வாழ்ந்த அறிஞர்கள் எல்லாம் ஆய்வு செய்த பிறகு சொன்ன செய்தி புகாரி முழுக்க முழுக்க சஹீஹான ஹதீஸ், அது சஹீஹ் அல்லாத எந்த ஒரு ஹதீஸும் இல்லை என்று அவர்கள் தங்களுடைய ஃபத்வாக்களை, தங்களுடைய தீர்மானங்களை எழுதி வைத்திருப்பார்கள். அதனால் தான் அறிஞர்கள் சொல்வார்கள், குர்ஆனுக்கு அடுத்தபடியாக ஒரு நம்பகரமான ஒரு நூல் இருக்கும் என்று சொன்னால் இந்த பூமியில் இந்த வானத்துக்கு கீழே அது சஹீஹுல் புகாரியை தவிர வேறொரு நூல் இல்லை என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பார்கள். ஆனால் இன்று யாராவது ஒருவர் சஹீஹுல் புகாரி இருக்கின்ற, விசேஷமான சஹீஹ் புகாரி இருக்கின்ற ஒரு ஹதீஸை அல்லது பல ஹதீஸை காண்பித்து இது மௌது, இது ஹதீஸ் இல்லை, இதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தீர்மானித்து அதனை அந்த புகாரி நூலிலிருந்து எடுத்தெறிவதற்கு முற்படுவார்களாக இருந்தால் அவர் சொல்ல வருகின்ற செய்தி என்ன தெரியுமா? அதன் மூலமாக இந்த சமூகம் இதுவரை காலமும் வாழ்ந்த இஸ்லாமிய சமூகம் பிழையான தீர்மானத்தை, பிழையான தீர்ப்பை வேண்டும் என்று புகுத்தி வந்திருக்கின்றது என்ற ஒரு செய்திதான் அவர்கள் சொல்ல வந்தது. இந்த சமூகம் பிழை செய்து விட்டது என்றால் செய்த சமூகம் எல்லாம் பிழை செய்து விட்டது, இவர்கள் செய்து செய்ய முற்படுகிறார்கள். எனவே அவர்களை பின்ப பின்பற்றுவதை விடுத்து அவர்களை துரத்தி அவர்களை தூக்கி எறிந்து வீசிவிட்டு அவர்கள் எல்லாம் கொலை செய்து விட்டார்கள், குற்றமளித்து விட்டார்கள், அவர்கள் எல்லாம் குற்ற கூண்டில் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற செய்தியின் அடிப்படையில் சஹீஹுல் புகாரில் பதிவான பிழையான செய்திகள் இருக்கின்றது என்று தன்னுடைய முடிவை தன்னை பின்பற்றுங்கள் என்று அவர்கள் மறைமுகமாக சொல்ல வருகின்றார்கள். இமாம்களை எல்லாம் நீங்கள் பின்பற்றவில்லை, கடந்த காலத்து இமாம்களையே பின்பற்றி செல்லாமல் நாங்களும் இருக்கின்றோம் அப்பா, எங்களையும் பின்பற்ற வேண்டாமா என்ற ஒரு தோரணையில் அவர்களுடைய இந்த வடிவங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, இந்த அளவுக்கு நாங்கள் ஏன் இதை நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னார்? இது வஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு செய்தி, இது சஹீஹ் தானே என்று ஊர்ஜிதமானால் அது வஹியை சார்ந்த ஒன்றாக மாறிவிடும். இமாம் சுயூதி அவர்கள் போன்ற பேரறிஞர்கள் சொல்கின்ற பல நூல்களை எழுதி வைத்திருப்பார்கள். அப்படி யாராவது சஹீஹான ஹதீஸான் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட பிறகு அதனை யாராவது ஒருவர் ஒரு ஹதீஸை நிராகரிப்பாக இருந்தால் அவர் இஸ்லாமியராக இருப்பதற்குரிய தகுதியை இழக்கிறார். அது குஃப்ரியத்தை ஏற்படுத்துகின்ற பயங்கரமான ஒரு செய்தி என்ற செய்தி எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதனால் தான் சொன்னோம், அது வஹியை மறுப்பதற்கு சமம், குர்ஆனை மறுப்பதற்கு சமம். ஆனால் அவர்கள் குர்ஆனை ஏற்றுக்கொள்வதாக நினைப்பார்கள்.
ஷியாக்கள் எதிர்ப்பதாக நினைப்பார்கள். அஹ்லு சுன்னாக்களுடைய போலிகள் போலிகள் என்று சொல்லி பிரச்சாரம் செய்து மக்களுடைய மனங்களிலே இடம் பிடிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். முஃதஸிலா போன்ற மற்றும் எல்லா வழிகட்ட கொள்கைகளையும் விரோதமாக அவர்கள் எதிர்த்துக் கொண்டு அதெல்லாம் பித்அத் என்று சொல்லிக் கொண்டு இவர்கள் புதிதாக ஒரு பித்அத்தை ஏற்படுத்திக் கொண்டிருப்பார்கள். இது எப்படி தெரியுமா? இது ஒரு ஆத்மீக பயங்கரவாதம். இது ஆத்மீக பயங்கரவாதம். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தின் வழிபாடு என்று சொல்லிக் கொண்டு சஹீஹுல் புகாரியில் பதிவாகி இருக்கின்ற நபிமொழிகளில் குறை உள்ளது என்று கூறிக்கொண்டு செய்கின்ற பிரச்சாரம் அது ஆத்மீக பயங்கரவாதத்தை சார்ந்ததாக அமையும். எப்படி என்றால் அரசியல் பயங்கரவாதம் என்று இருக்கின்றதா இல்லையா? ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் பயங்கரவாதிகள் என்ற ஒரு பிரச்சாரத்தை, போலி பிரச்சாரத்தை முடக்கிவிட்டு படுத்திவிட்டு அவர்கள் முஸ்லிம்களை அழித்தொழிப்பதற்கு அவர்கள் பயங்கரவாதத்தை கையில் எடுத்துக் கொள்வது என்னவா? அவர்கள் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறார்கள். அதுபோன்று இது ஆத்மீகம். அவர்கள் பிதஅத்துக்களை எல்லாம் ஒழிக்குகின்றார்களாம், அவர்கள் அனாச்சாரங்களை எல்லாம் ஒழிப்புகின்றார்களாம் என்று குரல் எடுத்துக் கொண்டு அவர்கள் ஆகப்பெரிய பிதஅத்தை, இதுதான் குஃப்ரியத்தான பிதஅத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஊர்ஜிதமான சஹீஹான ஹதீஸ் என்று தெரிந்த பிறகு அந்த ஹதீஸை நிராகரிக்க முற்படுவது அது வலாலா ஃபாசிதா, அது குஃப்ரியத்தில் கொண்டு செல்லும் என்ற செய்தியை எங்களுக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். இது கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, கடுமையாக விமர்சிக்கப்பட வேண்டிய ஒன்று. சகோதரர்கள், போதை வஸ்தை எதிர்ப்பதை விட போதை வஸ்து எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, விபச்சாரம் எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, தவறான எல்லா விஷயங்களும், மார்க்கத்துக்கு முரணான எல்லா விஷயங்களும் எதிர்க்கப்பட வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்றாலும் சமகாலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மிகப்பெரிய இந்த இந்த பிழையான கண்ணோட்டத்தை நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து, அறிஞர்கள், எல்லா மக்கள், பாமரர்கள், படித்தவர்கள், புத்திஜீவிகள் என்று எல்லோரும் ஒன்றிணைந்து எதிர்த்தாலே தவிர இந்த பிழையான கண்ணோட்டத்தில் கண்ணோட்டத்தில் இந்த இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாக்க முடியாமல் போய்விடும். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய அந்த ஹதீஸை நிராகரிக்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகளை நிராகரிக்க வேண்டும், அந்த நபிமொழிகளையே முற்றாக ஒழித்து கட்ட வேண்டும் என்ற கங்கணம் கட்டி உருவாகிய அந்த சமூகம் இப்படி மறைமுகமாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான வழிகேடான கருத்துக்களிலிருந்து எங்கள் எல்லோரையும் பாதுகாத்து எங்களுக்கு புரிவானாக. யா முஸ்லிம்களாக வாழ்கின்ற பாக்கியத்தை எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக. யாரெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகள் என்று ஊர்ஜிதமாக்கப்பட்ட நபிமொழிகள் என்று தெரிந்த பின்னும் நிராகரிப்பதற்கு முற்படுகின்றார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே நல்லெண்ணங்களை ஏற்படுத்துவாயாக. புரியாமல் விளங்காமல் அவர்கள் மேற்கொள்கின்ற பிரச்சாரத்திலிருந்து அவர்களையும் எங்களையும் நீ பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.